நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நண்பர்களே, வீடியோக்கு இடையில நமது துலாம் ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா நம்ம வீடியோவை பாருங்க. இன்றைய தினம் பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், ஐப்பசி மாதம் இரண்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. பிற்பகல் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. சந்திராஷ்டமம் மகம் மற்றும் பூரம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கன்னியில் செவ்வாய் மற்றும் புதன், துலாமில் சூரியன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சுக்கிரன், மகரத்தில் சனி மற்றும் குரு, மீனத்தில் சந்திரன். நண்பர்களே, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நீங்க துலாம் ராசி நண்பர்கள் என்ன செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். மறக்காம நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இன்றைய தினம் ராசியிலேயே சூரிய பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் மற்றும் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இன்று கேது பகவானுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார். சந்திர பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு ஆரோக்கியமான ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உடன் இருப்பவர்கள், உங்களது சுற்றத்தார்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோருடன் அவர்களின் விருப்பங்களை நீங்களாகவே அறிந்து கொண்டு அதை நிறைவேற்றி அவர்களையும் மகிழ்வித்து நீங்களும் மகிழக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைப்பெறுவீர்கள். இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் உங்களது நெருக்கமானவர்களிடம் தேவையற்ற விவாதங்களை இன்று தவிர்ப்பது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். எனவே இதில் இன்று கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் மிக மிக சீராகி நாள்பட்ட நோய்கள் கூட குணமாகி உங்களுக்கு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு குணமாகக்கூடிய ஆனந்தமான நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு உதவி செய்பவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு பல்வேறு வழிகளில் ஆதரவுகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சியில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இருந்தாலும் உங்களது தாய்வழி உறவினர்களால் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் உங்களுக்கு ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் நீங்கள் அதிக ஆர்வத்துடன் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. உங்களுக்கு ஆன்மீகம் தொடர்பான பணிகளிலேயே இன்று அதிக ஆர்வம் ஏற்படும். மாடு, கோழி போன்ற உங்களது கால்நடைகளை இன்றைய தினம் நீங்கள் அது சம்பந்தப்பட்ட வளர்ப்பில் அல்லது விற்பதில் வாங்குவதில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. எனவே கால்நடைகள் விஷயத்தில் சற்று சிந்தித்து செயல்படுவது இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாக இது இன்றைய தினத்தை நீங்கள் மாற்ற முடியும். இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் மூன்று. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்களுடன் உங்களுக்கு சில சண்டை சச்சரவுகள் இருந்து வந்திருந்தால் அது இன்று மாறி அவர்கள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடையே இன்று ஒரு நல்ல இணக்கமான ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வழிகளில் பணவரவுகள் வந்து உங்களுக்கு பணவரவு இன்று திருப்தி தருமா திருப்திகரமானதாக அமையும் என்பதால் நீங்கள் இன்றைய தினம் உங்களது நெருக்கடிகளை நிதி நெருக்கடிகளை குறைத்து சமாளித்து சிறப்பான மகிழ்ச்சிகளை பெறக்கூடிய ஒரு தினமாக அமையப்பெறுவீர்கள். வியாபாரம் இன்று மிக சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் மூலம் நல்ல வருமானங்களும் இன்று உண்டு. இன்றைய தினம் நீங்கள் பயணங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அந்த பயணங்களின் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் மனதளவிலும் உடல் அளவிலும் மிகவும் சிறப்பான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உடல் அளவில் நல்ல ஒரு சுறுசுறுப்பை நீங்கள் காண்பீர்கள். இதனால் மனதளவிலும் உங்களுக்கு புத்துணர்வுகள் அதிகரிக்கும். உங்களது உடல் நலம் இன்று அனைத்து செயல்பாடுகளிலும் உங்களுக்கு முழுமையாக ஆதரவு தந்து உங்களுக்கு மேலும் ஒரு நிம்மதியை தரக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் வெவ்வேறு வழிகளில் பணம் சம்பாதிக்க முடியும். புதுமையான ஐடியாவை நீங்கள் பயன்படுத்துங்கள். நிறைய பணங்கள் இன்று நீங்கள் ஈட்ட முடியும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு பணவரவுகள் மேலும் அதிகரிக்க நீங்கள் புதுமையான ஐடியாவை இன்று செயல்படுத்துவது இன்றைய தினம் துலாம் ராசி அன்பர்கள் கட்டாயமாக செயல்படுத்த வேண்டும். இதன் மூலமாக நீங்கள் நிறைய பணம் இன்று சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளது. எனவே மறக்காமல் இதை செய்யுங்கள். இன்றைய தினம் நீங்கள் எங்கு சென்றாலும் எந்த விதமான ஒரு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டாலும் உங்களை சுற்றியே நிகழ்வுகள் நடைபெறக்கூடியதாக அமைவதை நீங்கள் இன்று காண முடியும். எனவே இன்றைய தினம் நீங்களே ஒரு மையமாக இருந்து மற்றவர்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவதால் உங்களுக்கு அதன் மூலமாகவும் மன மகிழ்ச்சிகள் மற்றும் பெருமைகள் ஏற்படக்கூடிய நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களுக்கு பல்வேறு வகையான வேலைகள் இருந்தாலும் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் ரொமான்ஸ் உணர்வு அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு சுற்றி இருக்கும் சமூக நிகழ்வுகளும் உங்களது மனதை இன்று ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும் நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலுடன் நல்ல ஒரு இனிமையான வாழ்க்கை அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் புதிய சிந்தனைகளை மேற்கொள்வதன் மூலமாக புதிய சிந்தனைகளை ஏற்கனவே வைத்திருப்பவர்களை நீங்கள் இன்று சந்திப்பதன் மூலமாக அவர்களுடன் நட்புறவு கொண்டு அவர்களுடன் ஏதாவது ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளும் பொழுது நீங்கள் உங்களது கூடுதல் அறிவை பயன்படுத்தி சிறப்பான ஒரு மகிழ்ச்சியை பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களது காரிய வெற்றிகளுக்கான வாய்ப்புகள் இன்றும் அதிகரிக்கும். உங்களது கூடுதல் அறிவு மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு பெருமைகளும் அதிகரிக்கும் நாளாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் குழந்தைகளை பொறுத்தவரை குழந்தைகள் இன்றைய தினம் விளையாட்டிலே இன்று நாட்கள் முழுவதும் செலவிட வாய்ப்புகள் உண்டு. பெற்றோர்கள் குழந்தைகள் மீது இன்று ஒரு கவனம் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைய தினம் விளையாடும் பொழுது அவர்களுக்கு சிறு சிறு காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே அதில் இன்று கவனமாக இருப்பது மிக மிக அவசியம். இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் பச்சை. இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே அமையும். உங்களது திருமண வாழ்வு இன்றைய தினம் நீங்கள் ஒரு இனிமையான ஒரு வாழ்வாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மனதில் உங்களது திருமண வாழ்வு ஒரு வரம் வாங்கி வந்தது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தி உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையும். உங்களது குடும்பத்தில் இன்று நல்ல ஒரு ஒற்றுமை, இணக்கமான சூழ்நிலை, அன்பு, பாசம், நிம்மதி ஆகியவை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள்.
நண்பர்களே, நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக ஒரு ஊக்கமளிப்பதாக அமையும். நட்சத்திர ரீதியாக பார்க்கும்பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது தாய்வழி உறவினர்கள் மூலமாக சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை, அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் இன்று மனமகிழ்ச்சியுடன் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களது உடன் இருப்பவர்கள், உங்களது நண்பர்கள், உறவினர்கள் என யாராக இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது கூடவே இருப்பவர்களின் விருப்பங்களை நீங்களாகவே அறிந்து கொண்டு அவர்களின் விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றி கொடுத்து மகிழ்விக்கும் நாளாக அமையப்பெறுவீர்கள். அதன் மூலமாக நீங்களும் மன நிம்மதி பெறும் நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் ஒரு நல்ல இனிமையான நாளாக உங்களது ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் உங்களுக்கு ஆர்வங்கள் அதிகரித்து காணப்படுவீர்கள். மேலும் இன்றைய தினம் நீங்கள் உங்களது நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் உங்களது உடன் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் தேவையற்ற விவாதங்களை இன்று தவிர்ப்பது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். இதை செய்தால் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு இனிமையான மகிழ்ச்சியான நாளாக அமைப்பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு இன்றைய தினம் ஆடு, கோழி, மாடு போன்ற கால்நடைகளை நீங்கள் வாங்குவதோ அல்லது விற்பதோ அல்லது அது சம்பந்தமான எந்த ஒரு முடிவுகள் எடுத்தாலும் சற்று சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய தினம் கால்நடைகள் விஷயங்களில் சற்று சிந்தித்து செயல்படுங்கள். நீங்கள் ஒரு நல்ல ஒரு வெற்றிகளை பெற்று நிறைய பணங்களை இன்று சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. நண்பர்களே, இன்றைய தினத்தில் நமது துலாம் ராசி நண்பர்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண் மற்றும் அதிர்ஷ்ட நிறத்தை நான் ஏற்கனவே வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் அதை மீண்டும் முழுமையாக பார்த்தால் தெரிந்து கொள்ள முடியும். நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.